Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சை பயிர் கிரேவி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் பயிர் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அஞ்சாறு பூண்டு பல், ஒரு பச்சை மிளகாய், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி சின்னதாக போட்டுக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி போடுறேன். இப்போ ஒரு அஞ்சாறு விசில் விட்டு நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பச்சை பயிர் கிரேவிக்கு நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு ஒரு கால் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு, சீரகம் ஒரு கால் ஸ்பூன், பெருங்காயம் ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம். இப்போ நான் பயிர் நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். இப்போ வதக்கிக்கலாம். தக்காளியெல்லாம் அதிலேயே போட்டுட்டேன். சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூன். இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த பயிர் எடுத்து ஊற்றிக்கலாம். தண்ணி கலந்துக்கலாம், வேணுங்கிற தண்ணியை. இப்போ புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். லைட்டாக தான், சின்ன துண்டு தான் புளி தான் போட்டிருக்கேன். இப்போ மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்மளோட பச்சை பயிறு குழம்பு கிராமத்து முறையில் இப்படி தான் வைப்பாங்க. ரொம்ப பைசஸ்லாம் போடாமல் அந்த காலத்தில் பருப்பு இல்லாத நேரத்தில் பயிர் விளைஞ்சி வந்த புதுசில் இப்படி தான் ஒரு மாதம் எங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் வைப்பாங்க. எங்கள் வீடெல்லாம் ரொம்ப சுத்த கிராமம். அந்த காலத்தில் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்தால் தான் ரோடையே பார்க்க முடியும். நான்லாம் ப்ளஸ் டூ படிக்கும் போது தான் எங்கள் ஊரில் ரோடே வந்துச்சு, பஸ் வந்தது. ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுப்பா. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னோடய சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப நன்றி.